ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முத்துமலை முருகர் பற்றி தான் நம்ம வீடியோ மூலிமா இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த முத்துமலை முருகனுடைய அவர் இருக்கிற இடமும் அந்த இடத்துல வந்து அவர் எப்படி வந்து சேர்ந்தார் என்ற விஷயமும் நம்ம வீடியோ மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான உயர்ந்த சிலைன்னு வந்து இதை வந்து நம்ம சொல்லலாம். நூற்றி நாற்பத்தி ஆறு அடி கொண்ட இந்த முருகர் முத்துமலை முருகர் சிலையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மலேசியாவில்னு பார்த்தீங்களன்னா பத்து மலை முருகன், அது நூற்றி நாற்பது அடி வந்து இருக்குங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்களன்னா இப்போ இது நூற்றி நாற்பத்தி ஆறு அடி வந்து அதிகமான உலகத்திலேயே உயரமான சிலை கொண்ட இந்த முருகர் சிலையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த முருகர் சிலையை வந்து நான் ஏற்கனவே நம்ம வீடியோ மூலமாக அப்லோடு பண்ணியிருக்கேங்க. இப்போ பார்த்தீங்களான்னா நான் நம்ம வீடியோ மூலமாக ஏற்கனவே வந்து பாப்பாவுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு வந்து கிடைச்சிருக்கு, இந்திரா மெடிக்கல் காலேஜில் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் இந்த முருகர் சிலை கிட்ட தான் வந்து என்னுடைய வேண்டுதலை வந்து நான் சொல்லியிருந்தேன். நீங்களும் வந்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் சாமி கும்பிட்டுக்கிட்டீங்களான்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும். பாப்பா வந்து சீட்டு வாங்கியிருக்கா அப்படின்றதுனால நாங்கள் திரும்பவும் வந்து இந்த முருகர் சிலை கிட்ட வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம். அதனால தான் இங்கே வந்து நம்ம எல்லா இதுவும் பார்த்துட்டு நம்ம வேண்டிக்கிறோங்க. இப்போ இந்த இடத்துலன்னு நீங்கள் பார்த்தீங்களான்னா இப்போ மதியத்துக்கு பன்னெண்டரை டு ரெண்டு மணி வரைக்கும் அன்னதானமும் போடுறாங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு இடம் இல்லையேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். தனியாகவும் வந்து பக்கத்தில் வந்து மெஸ்ஸு வச்சுருக்காங்க. நீங்கள் அது வந்து காசு கொடுத்து தான் சாப்பிட்ணும். நீங்கள் அன்னதானம் தான் நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்களன்னா பன்னெண்டு டு நீங்கள் ரெண்டு மணி வரைக்கும் நீங்கள் அன்னதானம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து உள்ளவே வந்து டோக்கன் வந்து தருவாங்க. இப்போ பார்த்தீங்களான்னா இது வந்து ரொம்பவே வந்து பக்கத்தில் முருகன் சிலை பக்கத்தில் தான் வந்து இந்த பிளேஸ் எல்லாம் இருக்குது. நிறைய வந்து கடைங்கள்லாம் இருக்குங்க. தேவையான பொருட்களும் நம்ம வாங்கிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து டைம் போகிற விஷயமே தெரியாது. இப்போ பார்த்தீங்களன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் வந்து பிளேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ நேரமானா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். நம்ம போகிறதுக்காக வந்து மேட்டும் போட்டு வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அதிகமான வெயில் வந்து இருக்க தான் செய்யுதுங்க. அதனால் நீங்கள் மார்னிங் டைமில் ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கான வழி பாருங்கள். அதுக்கு மேற்பட்டு போனீங்கன்னா ரொம்பவே வந்து வெயில் அடிக்கும். நம்ம வந்து மேலே வந்து போய் பார்க்கறதுக்காக லிஃப்ட் வசதியும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி வந்து வசதி வந்து இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து சாமியை வந்து தரிசிச்சுங்க. நம்ம உள்ளே வந்து நுழையிறக்கும் போது அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கேமராவோ ஃபோட்டோவோ வந்து எடுத்துக்கலாம். ஆனால் உள்ளே நுழைஞ்ச பிறகு வந்து கேமரா, ஃபோன், செல்ஃபோன் எதுவுமே வந்து அலோடு கிடையாது. அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக வந்து முருகருடைய அருள் வந்து கிடைக்கணும்னா இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் தரிசிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அது போல தான் வந்து என்னுடைய பிள்ளைக்காக வந்து நான் இங்கே வேண்டிக்கிட்டேன். அது கண்டிப்பாக நிறைவேறுச்சு. நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச காணிக்கையோ இல்லை வந்து உங்களால் முடிஞ்ச வேண்டுதலோ நீங்கள் இங்கே வந்து செய்துட்டு போனீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு போதுமான நன்மைகள் வந்து கிடைக்குங்க. பாருங்கள், இது வந்து விநாயகர் சிலை.
இந்த இடத்துலேருந்து நம்ம வந்து கேமரா எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து என்னால் எடுக்க முடியல. எல்லா வசதியும் வந்து இங்கே இருக்குது. இந்த வசதி தான் இல்லைன்ட்டு சொல்ல முடியாதுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நீங்கள் தரிசிச்சிங்களான்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ட்ரெயின்லேருந்து வரவங்களுக்கு ஈஸியாகவே அங்கே பக்கத்துலேயே வந்து பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸில் ஏறிக்கிட்டிங்களன்னா பக்கத்துலேயே வந்து புது பஸ் ஸ்டாண்ட் நீங்கள் போனீங்களான்னா அங்கே உடனுக்குடனே வந்து எல்லா பஸ் வசதியுமே இருக்குங்க. பாருங்கள், இது நாங்கள் போன டைமு வந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே இவ்வளோ வெயில் அடிக்குதுங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் ஒரு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கான வழியை பாருங்கள். ரொம்பவே பிரம்மாண்டமான இந்த உயரமான சிலை வந்து ஏத்தாப்பூரில் தாங்க இருக்குது. இது பார்த்தீங்களன்னா ஆத்தூர்லேருந்து ஏத்தாப்பூருக்கு வந்து பஸ்ஸில் போனீங்களன்னா முப்பது ரூபா வந்து சார்ஜ் வந்து வருதுங்க. ஒன் ஹவருக்கு வந்து குறையாமல் அந்த இடத்துக்கு நம்ம போய் வந்து சேரணும். நீங்கள் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கமும் வந்து நிறைய செடி கொடிகள் வந்து நிறைய இருக்குது. நம்மளுக்கு டைம் போகிறதே வந்து தெரியறதில்ல. சாமியை வந்து தரிசிக்கணும், அவருடைய பாதத்தை வணங்கி தரிசிக்கணும்னா நான் பத்து ரூபா வந்து டோக்கன் வாங்குறாங்க. நீங்கள் உள்ளே போயிட்டு மனசார நீங்கள் வேண்டுங்க, அருளை பெறுங்க. இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள்.